உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். உங்கள் Profit-ஐ Protect பண்ணுறது எப்படி? பல தருணங்களில் ஸ்டாக் வாங்கியிருப்பீங்க அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது அதிவேகமாக உங்கள் எதிர்பார்ப்பை மிஞ்சும் வகையில் மதிப்பு கூடியிருக்கும். அப்ரிசியேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். அப்ரிசியேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜென்ரலாக நம்ம ஹாப்பியாக இருப்போம், வாங்கினது ஏறி போச்சுன்னு சந்தோஷப்படுவோம், 10 பேர்கிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி என்னால் இந்த ஸ்டாக்கை வாங்க முடிஞ்சுன்னு எல்லார்ட்டையும் சொல்கிறதுல நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அடுத்தது என்ன செய்யலாம்ன்ற ஆர்வம் எல்லோருக்குமே வரும். இது இயல்பு, இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை. ஆனால் ப்ராஃபிட் வரும்போது நமக்கு பொறுப்பு கூடுகிறது. சில நேரங்களில் ப்ராஃபிட் ஏற்படக்கூடிய இடம், அந்த இடத்தை பொறுத்து நாம் சில முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். எந்த இடத்துல ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறது நம்முடைய ரெஸ்பான்ஸுக்கான தேவையை முடிவு பண்ணும். உதாரணத்துக்கு சில நேரங்களில் நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியை வாங்கியிருப்பீங்க, ஸ்மால் கேப் ஸ்டாக் வாங்கியிருப்பீங்க. அது ஒரே மாதத்தில் டபுள் ஆகும். நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய எதிர்பார்ப்பு அது சில வருடங்களில் டபுள் ஆகணும் அப்படின்னு இருந்திருக்கும். ஒரு மாதத்தில் டபுள் ஆன உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அஃப்கோர்ஸ். பட் டபுள் ஆயிருக்கே, இதில் எதுக்கு நம்ம ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னொரு விஷயமும் நடக்கும். நம்ம இந்த மாதிரி வேகமாக ரிட்டர்ன் வரும்போது நம்முடைய எதிர்பார்ப்புகளை நம்ம உடனே உயர்த்து கொள்வோம். முதல்ல நம்ம செட் பண்ண எதிர்பார்ப்பு வந்து லோவர் லெவலில் தான் இருக்கும். ஆனால் இந்த ரிட்டர்ன் வந்தோடனே நம்ம இன்னும் ஹையர் லெவல் எதிர்பார்ப்பை செட் பண்ணுவோம். இதனால் என்ன நடக்கும்னா, நாம் அந்த பங்கில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்க்கறதுக்கு தயாராகிடுவோம். ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு நல்லது செய்யும். பல தருணங்களில் பங்கு விலைகள் உயர்வதற்கான காரணங்கள் வந்து ஃபண்டமெண்டலாக இருக்காது, டெக்னிக்கலாக இருக்கும்.
உதாரணத்துக்கு சமீப காலங்களில் சில வங்கி பங்குகள் கிடுகிடுகிடுன்னு ஏறிச்சு. ஆனால் அந்த வங்கிகள் லெட்டஸே 100 ரூபாயிலேருந்து 210 ரூபா போகுதுன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல திருப்பி 120 ரூபா வந்துருச்சுன்னா நீங்கள் வேடிக்கை பார்த்தது உங்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்றதான் உண்மை. இது நடந்திருக்கு. இது ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னாக்கா, நம்ம வாங்கும்போது 100 ரூபாயில் அந்த பங்கை வாங்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, லாங் டேர்முக்கு வச்சுப்பேன், ஒரு 4 to 5 இயர்ஸில் டபுள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. 6 மந்த்ஸ்க்குள்ளே அது வந்து 200 ரூபாய் தாண்டினோடனே இப்போ என்ன அவசரம் அப்படின்ற ஃபீலிங் தான் எல்லாருக்கும் வந்தது விற்கிறதுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய return objective by and large meet ஆயிடுச்சு. நம்ம எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குன்றதுனால அந்த வங்கினால் ஒரு லெவலுக்கு மேலே டெலிவர் பண்ண முடியாது. வங்கிகளுக்கே ஒரு உரித்தான ஒரு வளர்ச்சி வேகம் தான் இருக்குது, அதுக்கு மேலே அவங்களால வளர முடியாது, லிமிட்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு செக்டர். பட் அந்த மாதிரி செக்டரில் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்மளுடைய எதிர்பார்ப்பை உயர்த்தி கொள்கிறோம். அப்போ என்ன ஆகுது, எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்க தவறிடுறோம். அப்போ அந்த வங்கி மறுபடியும் 120 வரும்போது வருத்தம், கோபம், வெறுப்பு, விரக்தி இதெல்லாம் வருது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய பங்கை நீங்கள் பார்க்க தவறிடுவீங்க. நிறைய ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங்கில் இன்வெஸ்டர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை தான் பார்க்குறாங்க. எங்கள் பேப்பரில் ரியலாக ப்ராஃபிட்டை பார்க்குறதில்ல. ரியலாக ப்ராஃபிட் எப்போ பார்ப்பீங்க? விற்றா தான் பார்ப்பீங்க. லிக்விடிட்டி பேஸ்டாக மார்க்கெட் உயரும் போது இப்போ நடக்கிற மாதிரி ரியலாக ப்ராஃபிட்டை பார்க்குறவங்க தான் ரியல் வின்னர்ஸ். அதாவது புக் பண்ணி பணத்தை கண்ணில் பார்க்குறவங்க தான் ரியல் வின்னர்ஸ். இல்லை இல்லை நான் விற்கவே மாட்டேன், எனக்கு அவசரம் இல்லை, இப்போ ஏன் நான் முடிவெடுக்கணும், இப்படி தள்ளி போடக்கூடியவர்கள் அல்லது எதிர்பார்ப்புகளை உயர்த்தக்கூடியவர்கள் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது இல்லை. ஏன்னா 90% ஆஃப் ஸ்டாக் மேலே போய் திருப்பி கீழே வந்துடுது, 10% தான் தொடர்ந்து மேலே போகுது. ஸோ உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இந்த மாதிரி வளர்ச்சி கண்ட பங்கு தொடர்ந்து வளரக்கூடிய சக்தி கொண்ட பங்கா அல்லது அதனுடைய வரலாறு உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன, நிறைய ஏற்ற இறக்கங்களை கண்ட பங்கா, இது கன்சிஸ்டண்ட்டாக காம்பவுண்டிங் கொடுக்கக்கூடிய கம்பெனியா இல்லது மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வரக்கூடிய கம்பெனின்றது நீங்கள் பார்க்கணும். வரலாறு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கணும். அதோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லும், அந்த தகவலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஏற்பு இருந்தாக்கா நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளை ரீசெட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஓகே எனக்கு இந்த ப்ராஃபிட் போதும் அப்படின்னு ப்ராஃபிட் எடுத்துக்குவீங்க.
பட் அப்படி செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப குறைவு. முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய செல்லிங் டார்கெட் ப்ரைஸை உயர்த்திப்பாங்க, அவங்களுடைய ப்ராஃபிட் எக்ஸ்பெக்டேஷனை உயர்த்திப்பாங்க, வருங்காலத்தை பற்றின அவங்களுடைய மதிப்பீட்டை உயர்த்திப்பாங்க. இதெல்லாம் செய்யும்போது லாஜிக்கலாக ஒரு பேசிஸோட அதை நீங்கள் செஞ்சாக்கா உங்களுக்கு அது நல்லது செய்யும். ஆனால் விஷ்ஃபுல்லாக யோசிச்சு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எதிர்பார்ப்புகளை நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா அது உங்களுக்கு தீமை தான் செய்யும். It won't do you good. இந்த மார்க்கெட்டில் it is important to ensure that you take logical decisions in every single investment you make. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அதில் நீங்கள் பண்ண ப்ராஃபிட்டை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நம்ம இருக்கோம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நான் அதை சொல்லலை. ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும். எப்படி பண்ணுவீங்க? ஓகே, 100 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இப்போ 140 இருக்குன்னாக்கா அந்த 40ல் ஒரு பார்ட்டையோ அல்லது முழுசாவோ நீங்கள் எடுக்கணும். எப்படி எடுக்கிறது அப்படின்ற கன்ஃபியூஷன், இன்னும் கொஞ்சம் மேலே போகுமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். சரி, முக்கால்வாசி பேர் அது தெரியல அப்படின்ற பட்சத்தில் 40 ருபீஸ் ப்ராஃபிட் இருந்தால் அதில் ஒரு 10 ருபீஸை ஃபஸ்ட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், எடுத்து லிக்விடில் வச்சுக்கலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு சின்ன ரைஸ் வந்ததுன்னா இன்னொரு 10 ருபீஸை நீங்கள் எடுக்கலாம். பேலன்ஸ் 20 ருபீஸை மேபி ஒரு 10 வீக் எஸ்டிபி போட்டு நீங்கள் எடுத்துடலாம். அப்போ என்ன ஆகும், 40% ஆஃப் your அப்ரிசியேஷனை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிடுறீங்க. அது கிட்டத்தட்ட அந்த 140ல் it is nearly 30%. So நாளைக்கு இந்த ஃபண்டு கீழே போச்சுன்னா கூட நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்க. ஓரளவுக்கு ப்ராஃபிட்டை புக் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். கீழே போகும்போது வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட பணமும் இருக்கும். ஆனால் யூஸ்வலாக மார்க்கெட்டில் எல்லாரும் பண்ணுறது என்னென்னா, அந்த 100 ருபீஸ் 140 போன அப்புறம் இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் பணம் அதில் போட முடியும்னு ட்ரை பண்ணுவாங்க. அது தாங்க முடியாமல் தான் இன்றைக்கி நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸு லம்சம்னு நிறுத்திட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் லம்சம்மை நிறுத்தினோடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, பரவாயில்ல நான் எஸ்ஐபியாவது போடுறேன் அப்படின்னு வற்புறுத்தி அந்த ஆள்கிட்ட பணத்தை கொடுப்பாங்க. அவன் பணம் எனக்கு கொடுக்காத, நான் லம்சம் வாங்க மாட்டேன்னு சொல்கிறதே உங்களுக்கு மெசேஜ், இது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான டைம் இல்லைங்கிறதான். அந்த மெசேஜ் எல்லாரும் வந்து புறந்தள்ளிட்டு என்னை எப்படியாவது என் காசு அது உள்ளே போடணும் அப்படின்னு கியூ கட்டிட்டு நிற்பாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எலிவேட்டட் வேல்யூவேஷன் இருக்கிற டைமில் எஸ்ஐபியை அந்த பர்டிகுலர் தீமில் நிறுத்துறது கூட தப்பில்லைங்கிறது என்னுடைய கருத்து. அங்கேருந்து ஒரு 20% கீழே வந்தால் நீங்கள் மறுபடியும் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அந்த இடைப்பட்ட காலத்தில் உங்கள் எஸ்ஐபி பணத்தை நீங்கள் ஒரு லிக்விட் ஃபண்டில் சேர்த்துக்கலாம், கோல்டில் போடலாம், வேறு சேஃபர் ஜோன் உள்ள ஒரு தீமில் போடலாம், லார்ஜ் கேப்பில் போடலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் எங்கே ஹையஸ்ட் ரிட்டர்ன் இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்கள் போட்டிங்கன்னா கீழே வரும்போது நீங்கள் போட்ட அந்த இன்ஸ்டால்மெண்ட்ஸில் உங்களுக்கு லாஸ் தான் வரும். ரொம்ப ஹை ஸ்விங்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் அதை பண்ணிங்கனாக்கா அந்த லாஸ் இன்னும் ஹையராக இருக்குன்றதை நீங்கள் உணரணும்.
ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் எஸ்ஐபி நிறுத்த தேவையில்லை, ஏன்னா அதில் அந்த அளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் கிடையாது. ஆனால் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் அதை நிறுத்தலைன்னா ஹையர் லெவலில் நிறையா பணம் போடுவீங்க, அது திரும்பி கீழே வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படும். ஸோ எஸ்ஐபியை நிறுத்தவே கூடாது அப்படின்ற அந்த ஜென்ரலைசேஷன் சரியில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். எப்போ நிறுத்தணுமோ அப்போ நிறுத்தணும், மறுபடியும் எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுமோ ரீஸ்டார்ட் பண்ணணும். ப்ராஃபிட் நிறையா ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் வந்ததுன்னா அந்த ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் உங்களால் மார்க்கெட்டில் மற்றவங்களோட பெட்டர் ரிட்டர்ன் பண்ண முடியும், பெஞ்ச் மார்க்கோட பெட்டர் ரிட்டர்ன் பண்ண முடியும், சஸ்டெயின்டாக இந்த மார்க்கெட்டில் நீங்கள் நிலச்சி நிற்க முடியும். சரி, இப்போது கீழே போயிட்டு மறுபடியும் மேலே வந்த சில ப்ராடக்ட்ஸ் பற்றி சொல்லுவோம், அல்லது சில பங்குகளை பற்றி சொல்லுவோம். நிறைய பங்குகள் அல்லது mutual fund schemes, even blue chip schemes ரொம்பவே பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது, ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் இந்த 3-4 மாதங்களில் மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அந்த ஃபண்டு வந்து இழந்த பர்ஃபார்மன்ஸை இன்றைக்கி திருப்பி அடைஞ்சிருக்குனாக்கா அது மார்க்கெட்னால நடந்திருக்க வழியே ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்னால நடக்கலைங்கிறத நீங்கள் உணரணும். இது முக்காவாசி அண்டர் பர்ஃபார்மிங் ஃபண்ட்ஸுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணுற ஃபண்ட்ஸுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் ஒரு எக்ஸிட் வாய்ப்பு என்பதுதான் என்னுடைய கருத்து. ஸோ அந்த ஃபண்ட்லேருந்து நீங்கள் பணத்தை எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு லம்சம் எடுக்கணும், அல்லது ஒரு லம்சம் ப்ளஸ் ஒரு SWP systematic withdrawal plan எடுக்கணும், அல்லது மொத்தமே SWP பண்ணணும். ஒரு 10 வாரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்துடலாம். அப்போ என்ன ஆகும், மார்க்கெட் இன்னும் மேலே போச்சுன்னா உங்களுக்கு ஸ்லைட் பெனிஃபிட் கிடைக்கும். லம்சமை முதல்ல எடுத்துட்டீங்கன்னா உங்கள் பாதி ரிஸ்க்கு நீங்கள் வெளியே எடுத்துறீங்க, மீதியில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டோட நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்க. ஸோ எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது மார்க்கெட் இந்த மாதிரி எலிவேட்டட் லெவலில் இருக்கும்போது உருவாக்கப்பட வேண்டியது. இது தனி பங்குகளுக்கும் பொருந்தும். இன்ஃபேக்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மிகச்சிறந்த பங்குகளுக்கும் இது பொருந்தும், ப்ளூ சிப் பங்குகளுக்கும் பொருந்தும். எங்கே நீங்கள் ரொம்ப சீக்கிரம் ரிட்டர்ன் பார்த்துருக்கீங்களோ, 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் அது வந்து எக்கச்சக்க ரிட்டர்னை கொடுத்துருக்கோம், அந்த ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்டர் திங்க் பண்ணணும். அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சொன்னதை தான் செய்கிறாங்க, மறுபடியும் உங்களை அதிகம் எக்ஸ்பெக்ட் பண்ண சொல்கிறாங்க, தங்களுடைய எதிர்பார்ப்புகளை மாற்றி சொல்கிறார்கள், அல்லது வேறு சில ரீசன்ஸை சொல்லி நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் maybe they're also committing the same mistake which the normal retail investor does. இது இன்னைக்கு மார்க்கெட் வைடாக கருத்து சொல்லக்கூடிய ஒரு ட்ரெண்டில் நான் பார்க்குறேன். அந்த ட்ரெண்டுக்கு என்றைக்குமே அகெயின்ஸ்டாக போகணுங்கிறது என்னுடைய கன்விக்ஷன். ஸோ இந்த முறையும் எங்கே நீங்கள் ப்ராஃபிட் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்தந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் நாளைக்கு மார்க்கெட் இறங்கும்போது உங்கள்கிட்ட கொஞ்சம் கேபிட்டல் இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. Not only that, உங்களுக்கு கொஞ்சம் கன்விக்ஷன் அதிகமாகவும் இருக்கும் அந்த டைமில். ஏன்னா நீங்கள் அது வரும்னு எதிர்பார்த்து வெயிட் பண்ணி அந்த கன்விக்ஷன் அந்த பீரியடில் பில்ட் ஆகி உங்களுக்கு உரிய நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும், பயம் இருக்காது. அதே போல் நீங்கள் ப்ராஃபிட்டை சரியாக புக் பண்ணுறீங்கிறதே உங்களுக்கு இன்னும் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான டெம்பரமெண்ட்டையும் டிசிப்ளினையும் கொடுக்கும். அந்த டிசிப்ளினை எப்போ நீங்கள் உருவாக்கிக்கணும்னா மார்க்கெட் மேலே இருக்கும்போது உருவாக்கிக்கணும். அந்த டெம்பரமெண்ட்டை நீங்கள் எப்போ வெளிப்படுத்தணும்னா மார்க்கெட் மேலே இருக்கும்போது வெளிப்படுத்தணும். அப்போ தான் அது மார்க்கெட் கீழே இருக்கும்போது உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த காலம், இந்த சூழல் உங்களுடைய முதலீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு. அதற்கு இதுதான் நேரம். இந்த நேரத்தை வீணடிக்காமல் எந்த முடிவுகளை எப்படி எடுக்க வேண்டும் என்று யோசித்து பிளான் பண்ணி ஜேர்னல் பண்ணி அந்த முடிவுகளை எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணி நிதானமாக கேஷ் லெவலில் உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ரேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா எங்கெல்லாம் நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணுமோ அங்கெல்லாம் புக் பண்ண தவற மாட்டீங்க. அல்லது நீங்கள் வாங்கின பங்குகள் எல்லாமே உங்களால் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு வச்சுக்க முடியும்னா நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணாமல் இருக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்டைலில் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறேன், புக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அந்த ஸ்டைலில் இன்வெஸ்ட் பண்ணதை விற்கக்கூடாதுன்னு நான் ஒரு ரூல் வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப ரேராக தான் நான் செல் பண்ணுறேன். ஆனால் ஒருவேளை எனக்கு ஒரு ட்ரேடிங் புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நான் இந்த ஸ்டைலை மிக்ஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி நீங்களும் யோசித்து உங்கள் ஸ்டைல் என்ன, உங்களுடைய போர்ட்ஃபோலியோனுடைய தன்மை என்ன, ஸ்டாக்ஸினுடைய தன்மை என்ன, அங்கே என்ன எதிர்பார்க்கணும், அந்த எதிர்பார்ப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் கான்டெக்ஸ்டில் எப்படி கையாள வேண்டும் என்று முடிவெடுங்கள். அந்த முடிவை ரொம்ப டிசிப்ளினோட கிளாரிட்டியோட இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு ஸ்மூத் சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியாக இருக்கும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.